Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஃபர்டிலைசரோடு வந்திருக்கேன் நம்மளோட செம்பருத்தி செடிக்கு. நம்மளோட செம்பருத்தி செடியில் வச்சு அதை வளர்த்து அதை ஓரளவுக்கு பெருசாக்கி அதுக்கப்புறம் அதில் மொட்டுக்கள் எடுத்து அதில் பூக்கள் பார்க்குறதுன்றது ஒரு பெரிய சந்தோஷங்க. அந்த பூக்கள் வந்துட்டு நம்ம எடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், நல்ல உரங்கள் கொடுக்கணும், நல்லா பராமரிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு மொட்டுக்களில் எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் பாதுகாக்கணும். அதுக்கப்புறம் மொட்டுக்கள் விரிஞ்சு பூக்களாக நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம அதை வந்துட்டு நல்ல ஸ்ரத்தை எடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு நம்மளுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும். அந்த பூக்களை அதே மாதிரி கொடுக்கறதுக்கு நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அது கூட நீங்கள் டெய்லி கழுவுற அரிசி கழுவுற தண்ணியை அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பயிறு, க்ரீன் கிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசிப்பயிரையும் வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, அந்த வெந்தயத்தை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. மறுநாள் வந்துட்டு இதை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் கூட சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. நீங்கள் அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம அரிசி கழுவுற ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. சேகரிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா குலுக்கி வச்சுட்டு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஃபர்டிலைசர் இப்படி தான் ரெடி ஆகிருக்கும், நல்லா நுரைச்சி. ஸோ இதை வந்துட்டு பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. செம்பருத்தி செடியில் வந்துட்டு அதிகப்படியான பொட்டாசியம் கண்டென்ட் இருந்தால் மட்டும்தான் பூக்கள் நிறைய வைக்கும். ஸோ அந்த பொட்டாசியம் கண்டென்ட் எதில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பாசி பயிர்லேயும் கூட நம்ம சேர்த்துருக்கிற வெந்தயத்துலேயும் அதிகப்படியான பொட்டாசியம் சத்து இருக்குது, கூடவே மெக்னீஷியம் சத்தும் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஒரு லிட்டர்லேருந்து ஒன்றரை லிட்டர் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் குடிச்சிட்டு வாங்க. சின்ன செடியாக இருந்தால் ஒரு மக்கும், பெரிய செடியாக இருந்தால் ஒன்றரை மக்கும் தாராளமாக கொடுக்கலாம்.
இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா வெயில் தே தாழ்ந்துட்டு நம்ம வந்து ஃபர்டிலைசரை கொடுக்கலாம். ஒன்றரை மக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணிங்கன்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து கொடுத்து விடுங்க. பத்து நாள் இடைவெளியில் கொடுத்து விடுங்க. ரிசல்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்க கஞ்சி தண்ணி வந்துட்டு நல்ல ஒரு ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்கிறதுனால பூச்சி தாக்குதலாகவும் இது செயல்படும். கூட வந்து நம்ம வேரை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கும் இந்த கஞ்சி தண்ணி யூஸ் ஆகும்.
ஸோ கஞ்சி தண்ணியோட அந்த வெந்தயமும் கூட சேர்ந்து பாசிப்பயிரும் சேர்த்து நம்ம அரைச்சி சேர்க்கும் போது சூப்பரான ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.